June ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இருதயத்தின் இடங்கள். இன்றைய வேதாகம பகுதி யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் முதல் ஆறு வசனங்கள். தேவன் பேசிச் சொல்லிய சகல வார்த்தைகளுமாவன: உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களைக் குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கஞ் செய்கிறவராய் இருக்கிறேன். குறிப்பு வசனம்: யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். யாத்ராகமம் இருபது நான்கு. இங்கே சில விடுமுறை ஆலோசனைகள் உள்ளது. அடுத்த முறை நீங்கள் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மிடில்டன் வழியாக பயணிக்கும் போது தேசிய கடுகு அருங்காட்சியகத்தை பார்வையிட விரும்பலாம். ஒரு கடுகில் அப்படி என்ன இருக்கிறது என்று யோசிப்பவர்களை உலகம் முழுவதிலும் உள்ள ஆறாயிரத்து தொன்னூறு விதமான கடுகுகளை கொண்ட இந்த இடம் வியப்புக்குள்ளாக்குகிறது. டெக்சாஸில் உள்ள மெக்லின் என்னுமிடத்திலுள்ள முள்வேலி அருங்காட்சியகம் முழுவதும் சுற்றித் திரிவது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அங்கே பேரார்வத்துடன் அமைக்கப்பட்டுள்ள வேலிகள் இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடும். அந்த வேலிகள் நாம் எது போன்ற காரியங்களை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகிறது. ஒரு எழுத்தாளர் வாழைப்பழ அருங்காட்சியகத்தில் ஒரு பிற்பகல் நேரத்தை செலவிடுவதை விட மோசமாகவும் நீங்கள் செய்ய முடியும் என்று கூறுகிறார். நாம் வேடிக்கையாக சிரிக்கலாம். நம்முடைய இருதயம் என்னும் அருங்காட்சியகத்தில் நாம் சில விக்கிரகங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பது உண்மை. தேவன் என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்றும் நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்றும் கட்டளையிடுகிறார். ஆனால் நாம் ஐஸ்வர்யம், இச்சை, வெற்றி என்று பல இருதயத்தின் நினைவுகளை நம்முடைய விக்கிரகமாய் ஏற்படுத்தி அவற்றை ரகசியமாய் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பகுதியை படித்துவிட்டு சொல்ல வரும் காரியத்தை தவறவிடுவது இயல்பு. ஆம், நாம் நமக்குள் ஏற்படுத்தி கொண்ட பாவ அருங்காட்சியகத்தை குறித்து தேவன் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார். ஆனால் அவரை நேசிப்பவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கஞ்செய்கிறவராய் இருக்கிறேன் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய அருங்காட்சியகங்கள் எவ்வளவு அற்பமானது, சீர்கேடானது என்பது அவருக்கு தெரியும். அவர் மீதான அன்பில் மாத்திரமே நம்முடைய மெய்யான திருப்தி அமைந்திருக்கிறது என்பதும் அவருக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் ரகசியமாய் நீங்கள் மறைத்து வைத்திருக்கும் பாவம் என்ன? அதை தேவனிடத்தில் எவ்வாறு ஒப்புவிப்பீர்கள்? அன்பான தேவனே, நீர் என்னுடைய வாழ்வில் மையமாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் இருதயத்தில் வைத்திருக்கும் விக்கிரகங்களுக்கு என்னை நீங்கலாக்கி விடுவியும். ஆமென்.